தெய்வீக இல்லற வாழ்வு கருத்து ஏழு. வயதில் மூத்த பெண்ணை திருமணம் செய்யும் போது கவனிக்க வேண்டியவைகள். பொதுவா திருமணம்னாலே ஒரு ஆணை விட பெண்ணுக்கு மூணு வயது குறைவா இருக்கும்படியாக தான் திருமணம் செய்வாங்க. இது எதனாலனா, பொதுவா முன்னாடி உள்ள காலத்துலலாம் ஒரு பெண் வயசுக்கு வந்துட்டாலே அவங்களுக்கான திருமண வேலைகளை செய்வாங்க. அந்த பெண் வயசுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வயசு பதினோரு வயசா இருக்கும். அதாவது இந்த காலத்துல ஆறாவது படிக்கிற பெண் பிள்ளைகள் அந்த வயசு. அதே நேரத்துல பையன் எப்போ வயசுக்கு வருவார்னா அவருடைய ஒன்பதாவது அல்லது பத்தாவது படிக்கிற வயசுல, அதாவது அவனுடைய பதினாலு அல்லது பதினஞ்சாவது வயசுல பையன் வயசுக்கு வர்றான். பொண்ணு பதினோராவது வயசுல வயசுக்கு வருது, பையன் பதினாலாவது வயசுல வயசுக்கு வருவான். இதனாலதான் அந்த காலத்துல பொண்ணை விட பையனுக்கு மூணு வயசு அதிகமா இருக்கும்படியா திருமணம் செஞ்சாங்க. ஏன்னா அப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் சரியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இதுதான் அந்த காலத்துல நடந்துகிட்டு வந்த நடைமுறை. இப்போ சில விஷயங்கள் நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்த்துக்கிட்டு வரலாம். முதலாவதா, நம்ம வீட்டுல நமக்கு அக்காவும் இருப்பாங்க, தங்கையும் இருப்பாங்க. ரெண்டு பேர் கூடயும் நம்ம பழகும் போது நமக்கு என்ன வித்தியாசம் தெரியுது? அதாவது எனக்கு தங்கச்சி தான் பிடிச்சிருக்கு, அக்கா பிடிக்கல, இல்ல அக்கா தான் பிடிச்சிருக்கு, தங்கச்சி பிடிக்கல அப்படின்னு நம்ம யாரும் சொல்றதே இல்லை. ஏன்னா நமக்கு ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான். நம்ம கூட அக்காவா இருந்தாலும் சரி தங்கையா இருந்தாலும் சரி பழகுறதுல ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் பழகுறாங்க. அதனால நமக்கு அக்காவும் தங்கச்சியும் ஒரே மாதிரி தான் நமக்கு தோணுது. இதுல அக்காவா இருந்தா நம்ம தான் நம்ம தம்பியை பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கவனம் அவங்களுக்கு இருக்கும். அதே நேரத்துல அண்ணன் தங்கச்சியை நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கவனமும் அந்த அண்ணனுக்கு இருக்கும். வயசுல அதிகமானவங்க வயசுல குறைவானவங்களை நல்லா பார்த்துக்குவாங்க. ஏன்னா நம்ம தான் பார்த்துக்கணுங்கிற பொறுப்பு அப்படின்றது அது இயற்கையானது. அது போலதான் என்னன்னா, ஒரு திருமணம்ங்கிறப்ப வயசுல யாரு அதிகமானவங்களோ அவங்க வயசுல குறைவானவங்களை கவனிச்சுக்குவாங்க. இது மாதிரி ஒரு ஆண் தன்னை விட மூணு வயது குறைவான பெண்ணை திருமணம் செஞ்சாங்கன்னா அந்த வயதில் மூத்த ஆண் வயதில் குறைந்த பெண்ணை இவர் தான் கவனிச்சுக்கிட்டு வருவார். இது வந்து இயற்கை. அதே மாதிரி வயதுல மூத்த பெண்ணை இவங்க திருமணம் செஞ்சாங்கன்னா அவங்க ஒரு வீட்டில் அக்கா எப்படி தம்பியை நல்லா பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி அவங்களும் நல்லா பார்த்துக்குவாங்க. அதனால வயதுல குறைவானவங்களை க- திருமணம் செஞ்சாலோ இல்லை வயதுல அதிகமானவங்களை திருமணம் செஞ்சாலோ அவங்க கவனிக்கிறதுல எந்தவித வித்தியாசமும் இருக்காது. ரெண்டாவதா, வயசுல அதிகமான பெண்ணை திருமணம் செய்யறதா இருந்தா ரொம்ப வயசு அதிகமா இருக்கிறவங்கள பண்ண வேண்டாம். ஒரு மூணு வயசு அதிகபட்சம் ஒரு மூணு வயசு அதிகமா இருந்தா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சில பேர் பொதுவாக சொல்லுவாங்க, அதாவது வயசுல மூத்த பொண்ணை திருமணம் செய்ய வேண்டாம் அப்படின்னு. அதுக்கு என்ன முழுமையான ஒரு காரணம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு ஐம்பது வயசு இருக்கும். அவர் சொல்லுவார், வயது ஐம்பதா ஆயிருந்தாலும் அந்த காதல் உணர்வு இருபது வயசுல என்ன இருந்ததோ அதே தான் இப்பயும் என்னுடைய மனசுல இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது ஒரு பெண் அந்த காதல் உணர்வு அப்படிங்கிறது அவங்களுக்கு வயது ஐம்பதா இருந்தாலும் அல்லது எழுபதா இருந்தாலும் இருபது வயசுல உள்ள நினைவு தான் இருந்துகிட்டே இருக்கும். அதனால அவர் சொல்லுவார், நமக்கு வயசாயிட்டு நம்ம இதை விட்டு வெளியில வந்துடலாம் அப்படின்னாலும் அது மனசால அது வரல. ஏன்னா மனசு இன்னும் இருபது வயசாதான் இந்த ஒரு விஷயத்துல இருந்துகிட்டே இருக்கும். எப்போதுமே பெண்ணிற்கும் ஆணிற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, பெண் வந்து உடலால கொஞ்சம் வேகமா வளர்ந்துகிட்டே போவாங்க. அதாவது அவங்களுடைய உடல் வளர்ச்சி ஆணை விட வேகமா போய்கிட்டு இருக்கும். அவங்க வயசுக்கு வர்றதையும் பாருங்க, ஆண் வயசுக்கு வர்றதையும் பாருங்க. ஒரு பெண் பதினோரு வயசுல வயசுக்கு வர்றாங்க, ஆண் பார்த்தீங்கன்னா பதினாலு வயசுல தான் வயசுக்கு வர்றாங்க. இது மாதிரி பெண் வந்து முன்னாடி போய்கிட்டே இருப்பாங்க இந்த ஒரு விஷயத்துல மட்டும். அதனால தான் வயசுல மூத்த பெண்ணா இருந்தா அந்த பெண்ணின் உடல் வயசான தோற்றத்துக்கு சீக்கிரமா போயிடும். ஆனா இந்த ஆணுடைய மனசு இன்னும் இருபது வயசு இளமையிலேயே இருந்துகிட்டு இருக்கும். அந்த நேரத்துல அந்த பெண் துணையை பார்க்கும்போது அவங்களுக்கு வருத்தமா இருக்கலாம். அட, நம்ம நம்மளை விட வயது குறைவான பெண்ணா கல்யாணம் பண்ணியிருந்தா இன்னைக்கு நாம சந்தோஷமா இருந்திருக்கலாமே அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அதாவது பின்னாடி நினைப்பாங்க. அதுக்காக தான் வயதுல மூத்தவங்க சொல்லுவாங்க, நீங்க விஷயம் தெரியாம இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இருபது வருஷம் முப்பது வருஷம் நம்மளை விட பெரியவங்களா உள்ளவங்கள்ட்ட அந்த அனுபவத்தை பத்தி கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. திருமண வாழ்க்கையில நம்ம வெறும் பழக்க வழக்கம் மட்டும் இல்லை, இந்த காதல் உணர்வும் வேண்டும் அப்படிங்கிறத தான் அவங்க சொல்றாங்க. இந்த காதல் உணர்வுலையும் அந்த வாழ்க்கை சரியா போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பெரியவங்க சொல்றது. எப்படின்னா, பெண் வயதுல குறைவாகவும் ஆண் வயதுல அதிகமாகவும் இருந்தா அது கரெக்டா எழுபது வயசு வரைக்கும் தாண்டி போகும்போது அது சரியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றாங்க. அதனால வயதுல மூத்த பெண்ணை திருமணம் செய்யறவங்க இந்த ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு சரின்னு தெரியறது நாளைக்கு தப்பா தெரியலாம். அதனால கவனமா ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை, எனக்கு இந்த காதல் உணர்வு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இதை விட இந்த உலகத்துல பல பல விஷயங்கள் எனக்கு இருக்குது, எனக்கு அந்த மாதிரி விஷயங்கள்ல துணையா இருந்தா போதும் அப்படின்னா அவங்க இதை பத்தி கவலையே பட வேண்டாம், தாராளமா திருமணம் செஞ்சுக்கலாம்.
மூன்றாவதாக ஒரு விஷயம், எப்போதுமே வயதில் மூத்தவங்களோட அறிவுரையை வயதில் குறைவாக உள்ளவங்க எப்போதும் கேட்பாங்க. அதாவது வயதில் மூத்தவங்க ஆலோசனை சொல்லுவாங்க, வயதில் குறைந்தவங்க கேட்டுக்குவாங்க. அதே மாதிரி தான் ஒரு ஆண் தன்னை விட வயதில் குறைந்த பெண்ணை திருமணம் செஞ்சால் அந்த ஆணுடைய வழிகாட்டுதலை அந்த பெண் கேட்டுக்குவாங்க. அதே நேரத்தில் வயதில் மூத்த பெண்ணை திருமணம் செஞ்சிருந்தா நீங்கள் அவங்களுடைய ஆலோசனையை கேட்டுக்கோங்க. ஏன்னா அவங்க தான் உங்களுடைய வழிகாட்டி. எப்போதுமே வயதில் மூத்தவங்க தான் ஒரு வீட்டில் எப்போதுமே வழிகாட்டியாக இருப்பாங்க. அதனால் வயதில் மூத்த துணையான அந்த பெண் அவங்களுடைய வழிகாட்டுதலின்படி நீங்கள் எப்போதும் போகிறதா இருந்தால் அவங்கள நீங்கள் தாராளமாக திருமணம் செஞ்சுக்கலாம். ஒரு குடும்ப சச்சரவான சூழ்நிலை, அதாவது கருத்து வேறுபாடு அதிகமாக வரும்போது யார் வயதில் மூத்தவங்களோ அவங்களுடைய பேச்சை வயதில் குறைவானவங்க கேட்டுக்குவாங்க. அதே மாதிரி இந்த வயதில் மூத்த பெண்ணை நீங்கள் திருமணம் செஞ்சுருந்தீங்கன்னா அவங்களுடைய அறிவுரைப்படி நீங்கள் கேட்டுக்கணும். அப்படி ஒரு மனநிலை உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வயதில் மூத்த பெண்ணை திருமணம் செய்யலாம். நாலாவதாக ஒரு விஷயம், ஒரு ஆண் தன்னை விட வயதில் மூத்த பெண்ணை திருமணம் செஞ்சிருந்தாலும் சரி, தன்னை விட வயதில் குறைந்த பெண்ணை திருமணம் செஞ்சிருந்தாலும் சரி, திருமணம் செஞ்சுக்கிட்ட ஆணும் பெண்ணும் தன்னுடைய காதல் உணர்வு உள்ள வயதுகளான இருபத்தோரு வயதிலிருந்து அந்த நாற்பது வயது வரை இந்த காலகட்டங்களில் காதல் உணர்வோட தெய்வீக இல்லற வாழ்வையும் இணைந்து வாழ்ந்தாங்கன்னா பிற்காலத்தில், அதாவது நாற்பது வயதிலிருந்து கடைசி ஆயுள் வரைக்கும் இவங்க எந்தவித குறையும் இல்லாத நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. இது வயதில் அதிகமான பெண்ணை திருமணம் செஞ்சிருந்தாலும் சரி, வயதில் குறைவான பெண்ணை திருமணம் செஞ்சிருந்தாலும் சரி, இது ரெண்டு பேருக்குமே பொருந்தும். அதனால் இந்த காலகட்டங்களில் எந்த பெண்ணாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மேற்கூறிய நாலு விஷயங்களையும் வயதில் அதிகமாக உள்ள பெண்ணை திருமணம் செய்ய போகிறவங்க கவனமாக பார்த்துக்கோங்க.